Praise the Lord. பரிமள தைலத்தை பார்க்கிலும் நற்கீர்த்தியும் உன்னுடைய ஜனன நாளை பார்க்கிலும் மரண நாளும் நல்லது என்று சொல்லி பிரசங்கி 7:1 நாம் வாசிக்கிறோம். பரிமள தைலம் நறுமணம் நிறைந்தது. அதிலே ஒரு ஈ விழுந்து செத்தால் அது நாற்றம் எடுத்து போய்விடும். எனவே தேவ பிள்ளைகளே, இதோ செத்த கிரியைகளுக்கு நாம் இடம் கொடுத்து நம்முடைய வாழ்க்கையின் நறுமணத்தை இழந்து போகாதபடி நம்மை காத்துக்கொள்ள வேண்டும். உன்னுடைய ஜனநாளை பார்க்கிலும் மரண நாள் நல்லது என்று சொன்ன அந்த வார்த்தையின்படி பிறப்பை பார்க்கிலும் நம்முடைய இறப்பு என்கிறது தேவனுடைய பார்வையில் அது மேன்மையாக இருக்க வேண்டும். எனவே வேதம் சொல்கிறது, ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கிலும் முடிவு நல்லது என்று சொல்லி 8ஆம் வசனத்தில் யோபின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசிக்கும்போது, இதோ துவக்கம் அற்பமாக இருந்தாலும் தேவன் அதை சம்பூர்ணப்படுத்துவார் என்று சொல்லி யாபேசின் தாய் அவனை துக்கத்தோடு பெற்றெடுத்தாள் என்று வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். யாபேஸ் கர்த்தரை நோக்கி, நீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெருக பண்ணி தீங்கு என்னை மேற்கொள்ளாதபடி என்னை காத்திருளும் என்று சொல்லி. பிரியமானவர்களே, அவனுடைய ஆரம்பம் அற்பமாக இருந்தாலும் அவனுடைய முடிவு என்கிறது எத்தனை பெரிதான சம்பூர்ணமாக இருந்தது. தாவீதின் சந்ததியிலே கிறிஸ்து பிறப்பதற்கு ஏதுவான ஒரு கிருபைக்குள்ளாய் கர்த்தர் அவனை தெரிந்து கொண்டார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நாமும் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் செத்த கிரியைகளுக்கு நம்மை விலக்கி பாதுகாத்து நறுமணம் என்கிற நற்கிரியைகளுக்குள்ளாய் வாழ்வோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையினுடைய துவக்கத்தை பார்க்கிலும் முடிவு நிச்சயமாகவே சம்பூர்ணமாக இருக்கும். கர்த்தர் தாமே உங்களையும் இவ்விதமாய் நடத்துவாராக. ஆமென்.